72 வயது, 72 வயதிலே நான் தயங்கல. முருகன் தான் பாட்டு பாதையில வந்து சாப்பாடு கொண்டு போறப்ப அந்த சாமியை காணவில்லை. பிறகு இப்படி நிறைய அற்புதம் இந்த முறையும்.
நேற்று கடன் வச்சனா எங்களுக்கு அற்புதங்கள் நல்லா தந்திருக்கார் இவர் முருகன். ஆனா
வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு இன்றைய தினம் இலங்கையில யாழ்ப்பாணத்துல வரலாற்று சிறப்புமிக்க செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்து வருடா வருடம் கதிர்காமம் முருகன் ஆலயத்தை நோக்கி அந்த பாத யாத்திரை இடம்பெறுறது வழக்கம். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து சிறப்பான பூசை வழிபாடுகளோட இந்த யாத்திரை வந்து ஆரம்பமாக போகுது. அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிடுங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாத்திரைக்கான ஆரம்ப பூசை எல்லாம் நடைபெற இருக்குது. அதுக்கு வந்து பக்தர்கள் எல்லாம், இந்த யாத்திரை போகிற பக்தர்கள் எல்லாம் இருக்கணும். இப்போ சிறப்பான அந்த பஜனை வழிபாடெல்லாம் நடைபெறும். பஜனை எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க.
எந்த பேர் வந்து மகன் தாய் தகப்பன் வச்ச பேர் மகேஸ்வரன். ஆனா எந்த பேர் அந்த தாய் தகப்பன் வச்ச பேர் மறைஞ்சு இப்ப வேல்சாமி என்றா என்ற பேர். ஊர்ல வந்து கேட்டா வேல்சாமி என்றா தான் விளங்கும். என்ற பேர் அங்க சரியா வருது. சரி, ஒன்று. ரெண்டாவது, நான் பிறந்தது நவாலியில தான் பிறந்தது. சரியா? அப்பா நவாலி, நவாலி அப்பா வந்து அப்பாவோட பேர் சரவணமுத்து. அப்பா வந்து இந்த இதுல யாழ்ப்பாண கச்சேரியில சிசியா இருந்தவர். நான் பிறந்த பலன் தான் அவருக்கு மட்டக்களப்பு ஒரு ஆன்சர் அடைஞ்சது. அப்ப பிறந்து 10 நாள் தாங்கி இருந்தது. எங்களோட மாமியாக்கள்லாம் இங்க இருந்தவங்க எல்லாரும் வெளியில போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் போக வேண்டிய இடத்துக்கும் போயிட்டாங்க. நான் வந்து மட்டக்களப்பு இங்க கிளிநொச்சி கச்சேரியில கிளாக்கா வேலை செய்து, மற்றது மட்டக்களப்பு மாறி போய் அங்க வேலை செய்து இப்ப பென்ஷன் ஆயிட்டு உண்டு. மற்ற எனக்கு இந்த வேல் தூக்க வைக்க வச்சது எனக்கு ஒரு வருத்தம் வந்தது. மாமியோட வந்து தான் இங்க நேற்று கடன் வச்சேன்னா ரெண்டு மூன்று வேல் அடைப்பு, அந்த அடைப்பு இப்ப எல்லாம் சரியாயிட்டு. அப்படி சில சில அற்புதங்களை எனக்கு தந்திருக்காரு அவரு. மற்ற இந்த மகளுக்கும் 17ஆம் ஆண்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்த 3 வருஷமா குழந்தை கிடைக்கல. பிறகு ஒரு தினம் இந்த சிஷ்யன் ஒரு ஆள் இங்க இருந்தவர் அத்தியன்னு சொல்லி கேள்விப்பட்டு நினைக்கிறேன். போன வருஷம் தான் செத்தவர். என்ன போன வருஷம் தானே அத்தி செத்தவர்? அவர் மேல் வருஷம் அவர் கனவுல போய் இப்படி வேல்சாமிக்கு ஒரு பேரன் வேணும்னு சொல்லி அவர் சொன்னபடி நாங்கள் செய்தது. பிறகு குழந்தை கிடைச்சி இப்போ அவ லண்டன்ல இருக்கிறா. அவளுக்கு இப்போ ரெண்டாவது குழந்தையும் கிடைச்சிருக்காங்க. அப்படி எங்களுக்கு அற்புதங்கள் நல்லா தந்திருக்கார் இவர் முருகன். ஆனா அவங்களா ஆட்கொண்டிருக்காரு இப்படி தான் சொல்ல போனேன்.
கடந்த எத்தனை ஆண்டுகளாக நீங்க
நான் 2020ஆம் ஆண்டு தான் கடைசியா போனான்.
கொரோனா வந்தது பூரா போயில்லைம்மா. அதுக்கு மேல் ஏறக்குறைய 32 வருஷங்கள் பாத யாத்திரை செய்திருக்கிறோம். ஓ, இங்கிருந்து ஒரு 12ல இருந்து 20 மட்டும் இங்கிருந்து போயிருக்கிறோம்.
இன்றைக்கு வேல் கொண்டு போயினோம்.
ஓ,
போய் எத்தனாவது நாள் அங்க சேருவீங்க?
இந்த முறை அவங்கள அநேகமாக 55 நாள் நடக்க வேணும். ஏன்னு சொன்னால் வேற ஒரு மாதம் நீடிச்சதால அப்படி செஞ்சிருக்காங்க. 48 நாள் 50 நாள் தேவை. இங்கிருந்து ஆவரங்கால் போவாங்க, புத்தூர் என்று தானே, அதுக்குள்ள போய் கருவேபீஸ்வரர் ஆலயத்துக்கு போவாங்க.
ஓ
அங்கிருந்து சப்தகன்னி ஆலயம், மற்றது பன்றித்தலைச்சி அம்மன் கோயில், அப்படியே வந்து இந்த இதுக்கு வருவாங்க, சாவச்சேரி சந்திக்கு வருவாங்க. சாவச்சேரிக்கு வந்து இந்த இதுல ராமாவில் முருகன் கோயில், அதுல இருந்து அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டு இருப்பாங்க.
முருகன் கோயில்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மா எங்க இந்த பாத யாத்திரைக்கு வந்திருக்கீங்க?
நான் மட்டக்களப்பிலிருந்து கல்லடி போடைய புறப்படமாகவும் இப்போ தற்போதமாக யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். சண்டோதொண்டமாக செல்ல சொன்னது. நான் 32 வருஷம் யாத்திரை செய்திருக்கிறேன். வெள்ளக்காரன் பெட்டி கரிகரன் அரிலகாந்து அந்நேரம் 9 வருஷம் செய்திருக்கிறேன். எங்களோட வேல்சாமியோட 7 வருஷம் செய்திருக்கிறேன். அதிலிருந்து நான் இங்கே வந்துதான் யாத்திரை செய்கிறது. புனிதமான யாத்திரை. இந்த யாத்திரையை நாங்கள் தொடர்ந்து செய்கிறதுக்கு இறைவன் தான், இந்த வேலவன் தான் என்ன வழி நடத்துது. எனக்கு 72 வயது. 72 வயதிலேயே நான் இது செய்யலை. 4 புள்ளியில இழந்து அப்படி இருந்து தயங்கலை. முருகன் தான் என்ன வழி நடத்தி கொண்டு போறேன். இப்பயும் வழி நடத்தி கொண்டு போறேன். எங்களுக்கு நிறைய அற்புதங்கள் நடந்தது. இந்த முறையும் ஒரு சாமி வந்து எங்களுக்கு சாப்பாடு கேட்டார். போன வருஷம் உகந்தையில இதுல வச்சு இடையில காட்டுல பாட்டு பாதையில வந்து சாப்பாடு கொண்டு போறப்ப அந்த சாமியை காணவில்லை. ஓ, பிறகு இப்படி நிறைய அற்புதம். இந்த முறையும் ஒரு சாமி எங்களோட வந்து வந்து அவர் வரையே இல்லைன்னா அப்படி அற்புதங்கள் இந்த முருகப்பெருமான் நடந்துக்கிறார். எனக்கு நான் சொன்னேன், ஆரோக்கியம் முருகன்கிட்ட வந்த பிறகுதான். ஒரு நோய் நொடி ஒன்றுமே இல்லை.
எத்தனை வயது?
72 வயது.
72 வயதுல பாத யாத்திரை போறீங்க.
72 வயது.
ஓம் திருச்சிற்றம்பலம். தென் நானுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ்க. ஓம் நம சிவா, ஓம் சக்தி, அரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் செல்வ சன்னதி முருகப்பெருமானே போற்றி. ஓம் வெறிகள் முருகா போற்றி. ஓம் மண்டூர் முருகா போற்றி. ஓம் தாந்தமலை முருகா போற்றி. ஓம் உகந்தமலை முருகா போற்றி. ஓம் கதிர்காம கந்தா போற்றி.
மனிதநேயத்தை வளர்த்துக் கொள்ளணும் என்பதற்காக இன்றைய நாள் 850 கிலோமீட்டர், 7 மாவட்டம், 3 மாகாணங்கள், 108 தலங்களையும் தாண்டி எங்களோட அடியார்கள் ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சு வைக்க வைக்க ஞானம் பெருகுது. கூர்மையான அறிவு, பரந்த மனம், ஆழ்ந்த சிந்தனை, அதான் வேல். அதனால அனைவரும் ஞானம் பெற வேணும் என்றுதான் இந்த ஜாத்திரை.
பாத யாத்திரைக்கான அந்த பக்தர்கள் எல்லாம் கூடியிருக்கிறோம் பாருங்க. நிறைய அடியவர்கள் வந்திருக்கிறோம். இப்போ வந்து கோயில் பூசைக்கான ஆயத்த மணி அடிக்குது. யாத்திரிகர்கள் எல்லாம் வந்து அந்த பூசைக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம்.
தேவனுக்கு, அழகனுக்கு, முருகனுக்கு.
இப்போ பூசை வழிபாடுகள் நடைபெற்று இப்போ வந்து சரஸ்வதிக்கு பூசை நடக்க போகுது.
ஐயா கலவன் அரோகரா.
வெளி வீதி சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம்.
6ஆம் மாதம் 26ஆம் தேதி 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் உங்கள் பாத யாத்திரை நிறைவு வரும். அதன் பின் விரும்பினவர்கள் அங்கிருந்து அந்த 15 நாள் திருவிழாவும் பார்த்து கொண்டு வீடு திரும்புவார்கள். இந்த பாத யாத்திரை காலத்தில் எல்லோரும் நேர்மையாக எல்லோரும் ஒற்றுமையாக சென்று இந்த யாத்திரையை செவ்வனே நடத்தி முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
21 அன்று செல்வச்சந்நிதி வெங்கட்ராம பாத யாத்திரை பின்பு மோனில்லாமல் மாற்றுவனத்தின் வழியிலிருந்து அதுக்கு பின்பு ஆவரங்கால் சிவன் கோயிலிருந்து அதுக்கு பிறகு நீர்வேலி வாய்க்காப்புற பிள்ளையாரை அடைந்து, அதுக்கு பின்பு கைதடி காளாச்சி அம்பிகை அடைந்து, அதுக்கு பின்பு கதிர்கலத்தி அம்மனை அடைந்த. நன்றி.
ஆமாம், இப்பொழுது வியாசுவாமி அவர்களுடைய கையிலே வேல் இருக்கிறது. வேலை வணங்குவதுதான் நமக்கு வேலை. உலகம் முழுவதும் இந்த தரிசனத்தை பெற்றுக் கொள்ளுகிறது. அந்த வகையிலே தான் இப்பொழுது மிகச் சிறப்பாக அடியவர்களுக்குரிய காணிக்கை சிவகரன் அவர்கள் இப்பொழுது அங்கே ஆரம்பித்து வைப்பார்கள்.
வேல் வந்து கொண்டு போய் நம்ம இப்போ.